யாருக்கா? ஏக்கா யாரு? சென்னையா உங்களுக்கு? எந்த ஊர் சென்னையில்? தாம்பரம். உங்கள் கூட யார் இருக்கா?
நானே பொண்ணு தான், பொண்ணை கல்யாணம்
கால் வந்துட்டு வாங்க. உங்களை தான் கூப்பிட்டேன், வாங்க. தில்லையம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா அல்லல் தீர்த்தாண்டவா வா வா எங்கும் அமிழ்தானவா வாக்கா. உன் வீட்டுக்குள்ள சிவபெருமான் வந்து நாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்கிறார். சிவதாண்டவம். திருவண்ணாமலை கிரிவலம் போறிய? சரி. இப்போ உன் வீடு வாசல் சொத்துக்கள்லாம் குழப்பத்துக்குரியதாக இருக்கு, அதுக்கு என்ன செய்ய போகிற? எந்த துன்பமும் இல்லாமல் மாற்றி தரலாமா? என்ன வேணும் உனக்கு வேற?
பொண்ணை கட்டி கொடுத்தேன், குழந்தைய தங்க விடாம பண்றாங்க மூணு பேர்.
கண்ணை மூடிக்கா, நல்ல கண்ணை மூடு, நல்ல கண்ணை மூடு. இவ வயிற்றுல பிள்ளை பிறந்தா நம்ம சொத்துக்களுக்கு ஆபத்து வந்துடும், அதனால் இவளையும் வைக்கக்கூடாது, இவ வயிற்றுல பிள்ளையும் வைக்கக்கூடாது. எப்படி இவளை விரட்டினா சரி வரும்னு சொல்லி உன் பிள்ளைக்கு அப்படி தலை சுத்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி குழப்பமெல்லாம் உருவாக்கி வச்சுட்டாங்க.
வச்சுருக்காங்க.
கால் வந்துட்டு வா. அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் சிஞ்சாங்.
போன வாரம் முடிச்சுட்டு
தம்பி வாங்க.
நாற்பது நாள் முடிஞ்சு அது கூட கலைச்சிட்டாங்க.
இப்போ உனக்கு அந்த குழந்தை வாரிசு பெறணும்னு சொன்னால் ஒரே ஒரு மேட்டர் தான் இருக்குது, நல்ல நீ புரிஞ்சுக்கணும். உண்மையை தான் சொல்லுவேன், நான் பொய் பேச மாட்டேன். அவள் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தால் இன்னொரு உயிர் போகணுங்கிற விதி இருக்குது. அந்த விதி நீயா அல்லது அந்த குழந்தை வளருமே அந்த குழந்தையினுடைய தாப்பம் வழியில் உள்ளதா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். அதனால் அறுபத்தி ஒம்பது நாட்கள் பொறுமையாக இருந்தால் வெற்றியான செய்தியும் நடைமுறையும் மாறும். சர்வ அடக்கம் பண்ணி இடத்தை மாற்றி கொண்டு வந்து பிள்ளையை பிறக்க வைப்போம். பெருமான் பிறப்பான், நடராஜன் என்று பெயர் வைப்பாய். கால் வந்துட்டுவான். நடராஜன் பிறந்தா தான் வாழ்க்கையே நடக்கும். நடடா ராஜா நடடா. கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு சாமி, நாங்கள் தொழிலாள நிறைய கடன் பெற்றுட்டோம், எங்கள் கடனை தீர்க்கணும், எங்களுக்கு தொழிலையும் நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? இந்தாம்மா வெற்றி அடைஞ்சுவான். என்ன கடன் பெற்றீர்கள்? தாய் பராசக்தி வருக. என்ன தொழிலு?
இது அந்த பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
ரியல் ஆ அவளுக்கு தானே தந்திருக்கு. என்ன தொழில் வரலாம். ரியல் எஸ்டேட் வந்து ஒரு மார்க்கெட்டிங் தான். நீங்கள் தான் பில்டிங்னா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வச்சுருக்கிறீங்க. சரிதானா? கால் வந்துட்டு வாங்க. எத்தனை கோடி கடன்?
பதினஞ்சு லட்சம் கடன்.
சரி, கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் பணத்தை போட்டு விற்க முடியாமல் கிடக்குறீங்களா? நல் நல்ல பழக்கம், நல்ல பழக்கம் அது. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். வாங்க வாங்க வாங்க. ஆமாம், உங்கள் கூட இன்னொரு ஆள் வரார். அவர் யார்?
இல்லையா?
உங்கள் தொழிலுக்கூட்ட உங்களுக்கு அசிஸ்டண்ட் யாரையும் வச்சுருந்தீங்களா?
இல்லை இல்லை,
உங்கள் கூட இருக்கிறதுனால குழப்பம் வந்திருக்குன்னு உத்தரவு இருக்குது. அது யார்?
கூட நான் யாரும் வச்சுக்கல.
நீங்கள் வச்சுக்கல, ஆனால் கூட இருக்கிறதுனால குழப்பம்னு இருக்குது.
நான்
யார் அது? தொழிலுக்கு யாரையும் வச்சிங்களா? இல்லாட்டா யார்ட்டையும் ஆட்மானஸ் பேசுகிறீங்களா?
இல்லை,
நீங்கள் மட்டும்தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நான்
அப்போ இனிமேல் யாரையும் கூட சேர்க்காத, அதுதான் கரெக்டு.
சரி சரியா.
கால் வந்துட்டு வா. கூட இருக்கிறதுனால குழப்பம் வரும்னு சொல்லியாச்சு, நடக்க வேண்டாம். அது அந்த குழப்பத்தை தீர்த்து விட்டுருவோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்த உன் கடனை தீர்த்து தாரேன். தொழிலை வளப்படுத்தி அடுத்த மாதத்துலேருந்து நிறைந்த ஆர்டர் வாங்கி தரேன். வேறு என்னப்பா வேணும்?
என் புள்ள படிப்பு
அந்த கல்வியை உயர்வாக்கி நீ நினைச்ச லட்சியத்தை அடைய வைக்கிறேன். வெற்றி உண்டு. ஒருத்தர் திருமாங்கல்யம் சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டு வந்திருக்கிறார். என்ன திருமாங்கல்யம்? இல்லை, திருமாங்கல்யம் சம்பந்தமாக கேள்வி கேட்டது. என்ன திருமாங்கல்யம்? நின்று பேசுங்க. மறுமணம் கால் விட்டோம். ஒரு தாலி கலத்தியாச்சா? அந்த தாலி தனி ஆயிடுது. எஸ், ஓகே ஓகே ஓகே. கால் விட்டுவா, கால் விட்டுவா. யாரும்மா அது வர சொல்லு, உன்னால் வர சொல்லுப்பா. என்னம்மா திருமாங்கல்யம்? கல்யாணம் தானே? உட்கார அங்கே நின்று. அங்கே நில்லுக்கா, நில்லுக்கா, வரேன், நில்லுக்கா. கால் வந்துட்டு வாப்பா. கர்மசாமிக்கு என்ன விஷயம்? வரலாம். ஆடியிலே காத்தடிச்ச ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் இன்பமெல்லாம். இந்தாப்பா, ஐப்பசிக்குள்ள அந்த மறுமணம் நடக்கும். நடந்த காரியங்களை பற்றி பேசி விளக்கம் கூற நான் விரும்பவில்லை. ஐப்பசிக்குள்ளே நடக்கும், வெற்றியாகும். இந்த பணத்தை தந்துட்டேன், தீர்த்து காப்போம். காலன்றா ரியல் எஸ்டேட். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. வா, சொன்னதை கேட்காம பணத்தை அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தோம்னு கொடுத்து வீட்டுக்குடிய ரகளையை இழுத்து மண்ணில் போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் மனுஷனில் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாமல் இப்போ ஏமாந்து நிற்கிறடா நீ. உண்மையா இல்லையா? இதுக்காக ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டு இனி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போக முடியாது. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகைன்னு சட்டமே வந்துருச்சு. உண்மையா இல்லையா? கொடுத்த கடனை கேட்கக்கூடாது, கேட்டால் சட்டப்படி தண்டனை. அப்போ அன்னைக்கு ஔவையார் எழுதின வாக்கு, கொடுத்ததை கொடுத்து கேட்டால் அடுத்தது பகை, நிரூபிச்சாச்சு. உண்மையா இல்லையே? உன் பணத்தை எப்படியோ மனசாட்சியோடு நான் வாங்கி தந்துடுறேன், தொழிலையும் நல்லாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு? எல்லா அடமானத்தையும் தீர்க்கிறதுக்கு ஆறு மாத காலமாகும். அதிர்ஷ்டமாக அதிசயமாக உனக்கு பணம் கிடைக்கும். சரியா? ஜெயிச்சு தருவேன், நல்லாயிருக்கும், சந்தோஷமா இருக்கும். கர்மசாமிக்கு நாமக்கல் சென்னை உத்தரவு முடிஞ்சு போச்சு. பிறகு நாமக்கல் பிறகு உண்டு, பிறகு உண்டு, பிறகு உண்டு, பிறகு உண்டுன்னு பிறகு உண்டுக்கா, பிறகு பேசலாம். நாமக்கல்லா? நாமக்கல் மட்டும் வந்து நில்லுங்க. நாமக்கல்
சென்னையிலேருந்து ஒருத்தர் கொடுத்தாரு இந்த பதஞ்சலி மகரிஷி புக்கு கொடுத்தாரு.
இது என்னது? இந்த
நான் சென்னை என்னை பார்க்கல, முடிஞ்சிச்சு.
பேசுவோம். இது உங்களுக்கு வேணுமா?
இல்லை சார், உங்களுக்கு தான் சொன்னேன்.
என்ன புக்கு? ஆன்மீகமா?
இல்லை, இது யோகா, ஆமாம், ஆன்மீகம், யோகா முத்திரை, பஜன்ஸ், பஜன் சாங்ஸு, இந்த Patanjali college of yoga Krishnan பாலாஜின்னு ஒருத்தர் மாங்காட்டில் வச்சிருக்காரு. அவர் மூலியமாக வந்தேன் நான் இங்கே பார்க்கறதுக்கு.
நாமக்கல்
ஆமாம் சார்.
தொழிலால் நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மகன். என்னடா தொழில் பார்க்குறே? என்ன அதெல்லாம் ஒரு தொழில். அடுத்தொன்று வேலை பார்க்க நீயே செய்தியா? நீ என்ன வேலை பார்க்குற? நீ வரலாம், நீ தான் தொழில் பார்க்குற சொந்தமாக. கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சுமார் ஒரு நாலரை ஆண்டுகளாகவே கடன்கள், இடையில இடையில மழை வர்றத மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பணம் வருது. அப்படி துள்ள துடிக்க வாரவனுக்கு கொடுத்து கொடுத்து அப்படி நிறுத்தி உங்களை இதுவரை காப்பாற்றி விட்டுட்டேன். ஆனால் இனிமேல் நிரந்தரமாக நான் காப்பாற்றப்பட வேண்டுமே, அதுக்கு என்ன வழின்னு கேட்குறீங்க. கால் வந்துட்டு வாங்க.
அதுக்கு என்ன வழி? அதுக்கு என்னடா வழி? மலையாளம்தான் அதுக்கு வழி. அதுக்கு என்ன வழி? கேரளா தான் அதுக்கு வழி. கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். அந்த யோகம் உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய யோகம் வந்தாச்சு. வடக்கு திசையிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு பேர் ஆற்றல் மகாலட்சுமி கடாட்சத்தோடு வருது. அதனால் எதிர்பாராத ஒரு பெரிய அமௌண்ட் உன் கைக்கு வந்து சிக்கும். ஆனால் நீ தகுதிக்கு மீறின கடத்தை அறிவில்லாமல் பெற்றாய் என்பது உண்மை. எல்லாம் உன்னுடைய முட்டாள்தனமான செய்கை தான் இதுக்கு காரணம். நியாயமில்லாத கடன்கள். பத்து பவுன் நகைக்கு இருபது பவுன் நகைக்குள்ள ரூபாயை வாங்கலாமா? வாங்கக்கூடாதுல்ல. பத்து பவுன் நகையை வச்சுக்கிட்டு இருபது பவுனுக்குள்ள ரூபா தாங்க தம்பின்னு கொடுத்தா கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. அதை மாதிரி இந்த சின்ன கடையை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய கடனை நீ வாங்கினது மகா குற்றம். இருந்தாலும் மனிதன் ஆசையிலேயோ தேவையிலேயோ செஞ்சது ஒரு பக்கம் சரி. என்னடி நீ வந்து நிற்கிற, பொம்பளை பிள்ளை இருக்கா உனக்கு? என்ன கண்ண கண்ண அடிக்கிற, தாத்தா படிக்கிற அடிக்கிறிய, ஏன் முழிக்கிற? அவள் யோகத்துப்படி உனக்கு மகாலட்சுமி அருள் புரிய ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு ஒரு காலில் வந்துட்டு வாங்க, வெற்றி மாலை கொடுக்கலாம். ராம ராம ஸ்ரீராமா ராம ராம ஸ்ரீராமா ராம ராம ஸ்ரீராமா ராம ராம ஸ்ரீராமா. வெற்றி மாலை எடுக்கிற நேரம் லைட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி மோட்டரை போட சொல்லிட்டேன். வேறு மாலை வண்ணமான மாலை தர வேண்டியது தானே, வாட்டமான மாலையாக தர வேண்டியது தானே, நல்ல நோட்டமான மாலையாக தர வேண்டியது தானே. கொடு கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் சவாக சுவாஹா. இந்தா நிறைய பணம் கிடைக்கும், உன் கடனை தீர்த்து வெற்றி அடைந்து வருவாய். இந்தா மகனே, ஆனந்தமாக இருங்க, ஜெயிச்சு தரேன், நல்லா இருங்க, உற்சாகமாக இருங்க. ஒரு பொம்பளை உங்கள்கிட்ட வேலைக்கு வரணும்னு சொல்லுதா, ஹெல்ப்புக்கு வேண்டாம்னு சொல்லிடுங்க. போயிட்டாங்க. திருமணமா திருமணமா தெருவினிலே ஊர்வலமா ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம். கால் வந்துட்டுவான். செம்பருத்தி பூவை போல. வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? வரலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
ஒரு கால் பெருவிரல் அடியிலே அடையாளமான மச்சம். உட்கார் ஓடியா. தாயிர் ஒருவள் நோயொருவள். அம்மா எங்க இருக்கா? நோயுற்ற பெண்மணியாக இருப்பாள். இருக்காளா?
ஆமாங்க.
ஈராண்டு காலங்களாக பெண்ணை தேடி ஆட்டம் நோட்டம் தேட்டம், கடினமான ஜாதகத்தில் ஒரே நோக்கம், ஏன் நடக்க மாட்டேங்குது ஏன் நடக்க மாட்டேங்குன்னு சோதியக்காரனை நெஞ்சில் இடிக்க மாதிரி இடிக்கியான். ஓயம் போய் பார்க்குறியாம்ல, கால் வந்துட்டு வா.
ஆமாம்.
அவர் மழை வரும்னு பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்கும். பஞ்சாங்கத்தை குத்துனா மழை வருமா? அது எழுதியிருக்கு, அவ்வளோதான். உண்மையா இல்லையா? கிரகத்துப்படி சரிதான், அம்சத்துப்படி உனக்கு தப்பு. அதனால் திருமணத்துக்கு ஏன் இந்த தடைன்னு கேட்டேன். அவன் கால் இரண்டிலே நாகத்தடைகள், திருநாக தோஷம், கா பாத தோஷம் இருக்குது. அந்த தோஷத்தை நிவாரணம் பண்ணி உனக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். இந்தா வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
குடும்பத்தில் செய்வான் கோளாறு இருக்கான்னு கேட்டேன்.
அதை நீக்கி தரேன். இருக்குங்கிறது உண்மை. மூன்றைக்கு என்னைய பார்த்துப்போம்.
சரி.
கர்மசாமிக்கு அதே நாமக்கல் எல்லை. சாமி, என் குடும்பத்தில் பணமும் தங்க மாட்டுக்கு, நாங்கள் கடன் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். கால் வந்துட்டு வரலாம். மங்களம் அருள்வாய். எலே தம்பி, நல்ல யோக்கிய மாதிரி தான் இருக்க. சரி, கால் வந்துட்டு வா. என்னத்தை சொல்ல உன்னை நான்? வா, நான் உனக்கே நீயே கடன் படுற, நீ அடுத்தவனுக்கு வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணலாமா? தப்பு தானடா. கால் வந்துட்டு வா. ஆம்பளைகிட்ட கொடுத்த பணம் அடிபட்டாலும் வந்துடும், பொம்பளைகிட்ட கொடுத்த பணம் வருமாடா? நம்மளும் போயிடுவோம், நம்ம பணமும் போயிருண்டா. இப்போ உன் கடனை தீர்த்து தாரேன். சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாதத்துக்கு பிறகு உனக்கு சொந்தமாக ஒரு வண்டி அமையும், வழிவகுத்து தாரேன். இப்போ இருக்கிற இடத்த அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கோ, தெளிவாக்கி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு? கடனை
குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும்.
கடனை தீர்த்து தாரேன். குடும்பத்தில் நிம்மதி எங்கிருந்து வரும்? என் மூலமாக தான் வரும். அடிஷனலாக நட்பு வச்சா குடும்பத்தில் நிம்மதி வராது. புரியுதா? புரிஞ்சுக்கிடுவ. நீ கெட்டிக்கிறப்ப எல்லாம் இந்த கண்ணை மூடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா அமைதியான வாழ்வும் நிம்மதியும் உனக்கு பெருகும். நினைத்த பணம் உனக்கு கிடைக்கும். போயிட்டு வா, சந்தோஷமா இருக்கும். திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யாரு?
குழந்தை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? குழந்தை சம்மந்தமாக யாருக்குக்கா குழந்தை? ஆ, இவன் யார்?
பொண்ணுக்கு தான் சாமி. எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் முடிச்சிட்டாளா? வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்?
வீட்டுக்காரர் தான் விட்டு போயிட்டார்.
கால் வந்துட்டு வாங்க. உன் ஜாதகம் என்ன? கல்யாணத்தில் சரடு பொருத்தம் இல்லாத கல்யாணத்தை நடத்தி விட்டேன். அதனால் இப்போ பிரிவும் பிரச்சனையும் வந்து நிற்குது. போலீஸ் ஸ்டேஷனில் முடிப்போமா, கோர்ட்டில் முடிப்போமா?
வாழ வச்ச பரவாயில்ல.
அப்போ நீ கேட்குற, அங்கேருந்து அப்படி கேள்வி வரலையே, கூப்பிட்டு வச்சு பேசி முடித்து அனுப்பிடுவோங்கிற பேச்செல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? உனக்கு என்ன வேணும் இப்போ? சேர்த்து வாழ வைக்கணுமா? ஆ,
கொஞ்சம் பேசாது.
கால் வந்துட்டு வாங்க. சாமானியனாக வந்து ஒரு பெரிய சரித்திரத்தையே உருவாக்கிட்டாங்க. யாருப்பா அது? மயக்கும் மாலை பொழுதே நீ வாமா. உன் பேர் என்னம்மா?
இல்லையாங்க.
திவ்யா. அப்பாவி பொண்ணை அவனுக்கு கட்டி கொடுத்துட்ட. அறிவில்லாமல் தெளிவில்லாமல் மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளையை கட்டி கொடுத்து என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி உங்கள் மேலே இப்போ அவன் குற்றச்சாட்டு வச்சுருக்கிறான். அதனால் இவளை வீட்டில் வைக்கிறதா அவன் கூட வைக்கிறதான்னு யோசனை பண்ணி செய்யணும். நாளைக்கு வீட்டில் வைக்காமல் அவளையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சா இவளுடைய உயிருக்கு கூட மறுதளிப்பில் ஆபத்தை அவங்க ஏற்படுத்தலாம். அப்போ இவ உயிரை பார்ப்பதா இவள் வாழ்க்கையை பார்ப்பதாங்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அறுபது நாள் கால அவகாசத்தில் முடிவெடுத்து அவனை திருத்தி கொண்டு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதை கொடுப்போம். கால் வந்துட்டு வாங்க. என்ன யாருக்கு நீ வாங்கிட்டு வந்திருக்கியோ? ஓ, நீங்களா? ஆ, உட்காருங்க. கசிந்த மனப்பான்மையோடு செயல்பட்டு பக்கத்தில் வாமா. இந்தா வாழை வச்சு தாரேன், வெற்றி உண்டு. வா, ஜெயிக்கலாம். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சேலம் சேலம்.
சேலம் பக்தரான சேலம்.
பொறுமை வேண்டும் ஐயனே, பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும்.
நாமக்கல்லாம் போகலாம், சேலம். தன் மகனை பற்றியும் தொழிலை பற்றியும் கேட்டு வந்தவர்கள். பையன் எங்க இருக்காரு?
பையன் சவுதி சவுதியில் இருக்கிறான் சார். சவுதியில் இருக்கிறான்.
கால் வந்துட்டு வரலாம். உன் பையனுக்கு தேவையான பணங்கள்லாம் அங்கே கொஞ்சம் தடையாக இருந்துக்கிட்டு இருக்கு, உண்மையா? அதெல்லாம் விரைவில் வருமா அல்லது இவனே அதை வெளியிடாமல் இருக்கானா? ஏன் இந்த குழப்பம் என்ற ஒரு சந்தேக மனப்பான்மை உள்மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. வாஸ்தவமா தப்பா? அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய நட்பா அல்லது தொழிலின் குழப்பமா அப்படிங்கிற ஐயப்பாடும் இருக்குது. உண்மையா?
உண்மைதான் சார்.
கால் வந்துட்டு வரலாம். ஊரங்கு ஊரங்கையிலே நான் உள்மூச்சு வாங்க. வேற என்னப்பா வேணும்?
ஒரு இடம் வாங்கலான்ற சாமி தான் அப்படி தடைப்பட்டு நிற்கிது.
அந்த இடத்த முடிக்கிறதுக்கு நான்கு மாத காலம் நூற்றி இருபது நாட்கள் அவகாசம் இருக்குது. அதை முடிச்சு தாரேன், அந்த பணமும் உனக்கு கிடைக்கும். அதை முடித்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து அமௌண்ட் வரல சாமி.
அந்த அமௌண்ட் இப்போதைக்கு வராது தம்பி, பக்கத்தில் வா. ஒம்பது மாத கால அவகாசத்தில் அந்த அமௌண்ட்டை வர வைக்கிறேன். உன் பையனை உனக்கு உதவ வைக்கிறேன். வெற்றி உண்டு. சென்று வரலாம். வாப்பா, சும்மா இருக்கிய, கால் வந்துட்டு வரலாம். கண்ணே நான் நல்ல சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு. பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமியில் வாசல் எங்கும் தேராக. யாரை பற்றி பேசணும்?
தம்பி வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு இருந்தாங்க மருத்துவம். இங்கே வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, பாஸ் ஆகணும் மேடம்.
உன் பையனை வந்து நான் அருமையாக படிக்க வச்சு எம்பிபிஎஸ் டாக்டராக ஆக்கிடுவேன்.
உத்தரவு சார்.
ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய கடன்களை தீர்க்கிறதுக்கு புதுமையான சில வழிகளையும் உருவாக்கி தந்துருந்தேன்.
உத்தரவு சார்.
சரிதானா?
சரியா?
ஆனால் பையன் அவன் விரும்பின பொண்ணை கல்யாணம் முடிப்பான், நீ அதுக்கு தடை பண்ணக்கூடாது.
சரி சார்.
என்னம்மா நீ பேசுத?
சரிங்க சார், நீங்கள் சொன்னால்
சொன்னா சரிதானா? அங்கே போய் சண்டை எழுத்துனா மாற மாட்டிய. கால் வந்துட்டு வாங்க. சிரிக்கும் இப்போ அவனை எக்ஸாமில் நான் பாஸ் ஆக்கி வெற்றியாக்கி தந்துருந்தேன்ப்பா. உனக்கு கடன் தீரக்கூடிய நல்ல வழியும் பண்ணித்தாரேன். தொழிலில் முடக்கம் இருக்குது, அதையும் தீர்த்து தாரேன்.
உத்தரவு சார்.
வா மகளே,
தொழில் தான் சாமி சுத்தமாக இல்லை.
இந்தா நடத்தி தந்துருக்கேன், வெற்றி உண்டு. சாப்பிட்டு போங்க. கர்மசாமிக்கு அதே சேலம் எல்லை. ஆமாம், குடும்பத்தில் மன அமைதி குறைவும் வேதனையும் பெற்று இருக்கிறமே, இதுக்கு எதுவும் குழப்பம் இருக்குமான்னு கேட்டு வந்தவங்க. குடும்ப நிலைகளை பற்றி யாருப்பா கேட்டு வந்திருக்கா? சேலத்தில் எந்த இடம்? என்ன செய்யணும்?
இந்த பொண்ணுக்கு கணக்கு இருக்கு, உள்ள எப்படி படிப்பான் தெரியல.
ஏ அம்மா, ஏ ஐயா, மெயின் ரோடு பக்கமே வீடா?
இல்லை, உள்ள உள்கையில் சார், உள்கையில் பாஞ்சு கிலோமீட்டர் உள்ள இருக்கு.
ஆ, பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கு உள்ள. லாரியெல்லாம் போவாங்க ஏரியாவுக்குள்ள. சரி, கால் வந்துட்டு வா. என்ன அந்த பிள்ளைங்க என்ன செய்யணுமா? உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன்டா. பண வருமானத்தை நிறைவாக தரவில்லை என்றாலும் மத்தியமாக தந்து அதை செலவழிக்கக்கூடிய விதத்தில் சில குறைகளும் மனவேதனைகளும் வாக்குவாதங்களும் குடும்பத்தில் நடக்கு.
கொடுத்த கடனும்.
ஆமாம், அடுத்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படணும். அதே மாதிரி இழந்த பணங்களை மீட்டி தாரேன். உன் பிள்ளைய நீ நினைச்ச மாதிரி படிக்க வச்சு வாழ வச்சிருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இல்லை, வேற என்னடா வேணும்? பக்கத்தில் வா. இந்தா பணமும் தாரேன், சிறந்த கல்வியும் உயர்வும் தாரேன், எல்லா அமைதியும் கிடைக்கும். அதே சேலம் எல்லை என் தொழிலை பற்றி வளப்படுத்தி தரணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்தவங்க. என்னடா தொழில் தம்பி? ஆ?